அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டுல இந்த 2 நெய் தீபம் ஏற்றினால் கேட்டது கிடைக்குங்க. முருகப்பெருமானுடைய மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நீங்க கேட்டது 100% நிறைவேறும். இதற்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோ பதிவுகள்ல கீழே ஒரு சில பக்தர்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா எங்க வீட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கு, தீராத பிரச்சனைகளா இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள எங்க வீட்டுல ஒற்றுமையே கிடையாது, யாராவது எதையாவது என் கணவர்கிட்ட சொல்லிட்டு அவர் என்கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, என்னை நம்பவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம இந்த வீடியோ தொகுப்பை பார்க்குற அனைத்து முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்காகவும் நம்ம தினமுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யையில நம்ம வேண்டிக்கிறோம். அதனால நீங்க நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து மன நிம்மதி அடைங்க. ஏன்னா அவரை நம்ம நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம நினைத்ததை கட்டாயம் முருகப்பெருமான் 100% நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஏன்னா நீங்க எப்பொழுதுமே நம்ம ஒரு மனநிலைமையில இருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு சில டைம் சந்தோஷமா இருப்போம், ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழப்பத்தோடயே நம்ம வீட்டுல இருப்போம். உங்க மன அமைதிக்காகவும் குடும்பத்துல உள்ள ஒற்றுமைக்காகவும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், எந்த காரிய தடையும் இருக்கக்கூடாது, மொத்தத்துல நம்ம வீட்டுல உள்ளவங்க அனைவருமே மன நிம்மதியோட இருக்கணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடப்போம், அது ஏதாவது வேற மாதிரி நடந்துட்டு போயிரும், 1000 தடைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா 1000 தடைகள் எது வந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து நீங்க செய்யற வழிபாடுகள் அனைத்தையும் தவிடு பொடியா ஆக்கிரும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல இந்த நெய் தீபத்தை தினமுமே நீங்க ஏத்திட்டு வரலாம். ஏன்னா முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா நீங்க உங்க பூஜை அறையில வச்சு அவருடைய திருவுருவ படத்தை நீங்க சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. வைத்துட்டு 2 நெய் தீபம், இல்லைங்க நான் எல்லாம் வழிபாடு செய்துட்டு வரேன், ஆனா நான் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் எனக்கு திருப்தியே இருக்க மாட்டுதுங்க, அதனால நான் செய்யறத கடவுள் ஏத்துக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு மனக்குழப்பம் இருக்கும். நீங்க உங்களுக்கு செய்யற பூஜையில நீங்க திருப்தி இல்லைன்னா நான் சொல்ற முறையில நீங்க செய்து பாருங்க. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே எந்த பூஜைகள் செய்யும் பொழுதுமே நம்ம சொல்லுவோம், வீடு வாசலை சுத்தப்படுத்திட்டு செய்யுங்கன்னு. அதே போல நீங்க உங்களுடைய வீடு வாசலை நீங்க முழுமையா சுத்தப்படுத்திடுங்க. ஏன்னா எப்போதும் சுத்தப்படுத்துறேன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை அறையெல்லாம் நீங்க தொடச்சிருங்க. தொடச்சிட்டு கோமியம் இருக்கு இல்லையா, அதை மாயலை இல்லைன்னா வெற்றிலை அதை எடுத்து வீடு ஃபுல்லா அந்த கோமியத்துல தண்ணி கலந்து வீடு ஃபுல்லா தொளிச்சிருங்க. தொளிச்சிட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து இந்த நெய் தீப 2 நெய் தீபத்தை நீங்க ஏத்தி வைத்துட்டு நான் ஸ்கிரீன்ல கொடுக்குற மந்திரம் ரொம்ப சுலபமானதுதான். இதை 108 முறை சொல்லி நீங்க உச்சரிங்க.
நெய் தீபத்தை பார்த்து முருகப்பெருமானா இந்த தீபத்தை நினைத்து நீங்க உச்சரிங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மனசுல வந்து ஒரு நம்ம கடவுளை வந்து முழுமையா சரணாகதி அடைஞ்சிட்டோம், நம்மளுடைய வேண்டுதலை கடவுள் கண்டிப்பா தீர்த்து வைப்பாரு அப்படின்ற வந்து ஒரு நம்பிக்கை ஒளி கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த தீப ஒளியை பார்த்து வழிபாடு முருகப்பெருமானை நினைத்து செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில அனைத்துமே வெற்றியாதாங்க அடையும். அதனால நம்பிக்கையோட இந்த மந்திரத்தையும் உச்சரிங்க. இந்த 2 தீபத்தையும் நீங்க வழிபாடு செய்யல திருப்தி கிடைக்கல அப்படின்னீங்கன்னா வீடு வாசலை சுத்தம் பண்ணிட்டு கோமியம் வீட்டுல தெளிச்சுட்டு அதற்கப்புறம் தீப வழிபாடு செய்யுங்க. கட்டாயமா நீங்க நினைத்ததை முருகப்பெருமான் 100% நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்பணுங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனா முருகப்பெருமானை நம்பி நீங்க சரணாகதி அடைஞ்சீங்கன்னா அவரை விட ஒரு கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் யாருமே கிடையாது. அதனால நம்பி வழிபாடு செய்யுங்க. நினைத்தது 100% முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.